நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஒரு ரைடு போக போகிறோம். ரைடுன்னா பஸ்ஸில் வந்துட்டு நம்ம திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோவில் வர எவ்வளவு நேரம் ஆகும், எப்படிப்பட்ட ஒரு யாத்திரைன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் நம்ம பஸ்ஸில் போயிட்டு வரதான். ஏன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்தும் திருவனந்தபுரத்துக்கு போகிறதும் திருவனந்தபுரத்துலேருந்து இங்கே நாகர்கோவில் வரதும் எப்போவும் நிறைய பேர் போயிட்டு வர ஒரு யாத்திரை தான். ஆனால் இந்த இந்த இடப்பட்ட இடங்களில் ஸ்டாப்பு அதிகம், அதே மாதிரி நெருக்கடியும் அதிகம். நம்ம நினச்ச நேரத்துக்கு போயிட்டுற முடியாது. எப்போவுமே மூணு மணிக்கூர் இல்லைன்னா மூணு மணிக்கூர் மேக்ஸிமம் ஆகும். இப்போ நம்ம இந்த ரைடு தொடங்கி இந்த நான் இந்த கூகுள் மேப்பு போட்டு விட்டுருக்கேன். சரியாக ஒரு எட்டே முக்காலுக்கு இந்த பஸ் அங்கேருந்து கிளம்புது. சராசரி ஒரு அறுபது ஸ்பீடில் வந்துகிட்டே இருந்தார். அறுபது ஐம்பது அதுக்கு மேலே தாண்டவே இல்லை. நம்ம ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன் இன்னொரு முகநூலில், அதாவது கேரளா பஸ்ஸு கொஞ்சம் ஸ்பீடாக வருது, தமிழ்நாடு பஸ்ஸு ஸ்லோவாக வருதுன்னு சொல்லிட்டு பதிவு நான் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் ஒரு அவங்கவுங்க கருத்துக்கள், சிலவங்க சொல்லியிருந்தாங்க அது உண்மை தான், சிலவங்க சொல்லியிருந்தாங்க இல்லை நம்ம பாதுகாப்பாக பயணம் செய்ய எப்போவுமே தமிழ்நாடு பெஸ்ட்டு பஸ்ஸு தான் பெஸ்ட்டு, கொஞ்சம் வண்டி அப்படி லாத்தாமல் அப்படி எடுக்காமல் அமைதியாக போயிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விளக்கங்கள் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க இந்த மா டஸ்ட்டு அதிகம், நம்ம பஸ்ஸு தூள் அதிகமாக இருக்குது, துடைக்காமல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறைய கருத்துக்கள் முன் வச்சாங்க. அப்போ பார்த்த அளவில் எல்லார் கருத்தும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் இருந்தது. ஏன்னா மனிதர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது சரியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டாப்புகள், அதாவது எந்தெந்த ஸ்டாப்புகளில் நிறுத்தணுமோ அங்கங்கே எல்லாம் நிறுத்தி நிறுத்தி தான் போயிட்டே இருந்தாங்க. பொதுவாக அந்த கேரளா பஸ்ஸுகள் சில நேரங்களில் கேரளாக்குள்ளே நிறைய ஸ்டாப்பு நிறுத்தாமல் போயிடுவோம். ஏன்னா பின்னாடி பஸ் வந்தால் முன்னாடி போகிற பஸ் நிறுத்த மாட்டாங்க. அதுதான் நிறைய நிறைய நேரம் பார்த்துருக்கேன். இந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் இருக்குது தமிழ்நாடு பஸ்ஸில். ஆனால் இந்த ஒரு விஷயம் தவிர்த்து கொஞ்சம் கூட ஸ்பீடு கூட்டலாமோன்னு மனசுக்கு தோணும். அது பஸ்ஸு சரியில்லாமல் இருக்கிறனாலையோ இல்லை வேறு என்ன விஷயமோ தெரியல. கொஞ்சம் கூட ஏன்னா முன்னாடி டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அந்த ஸ்பீடு கூட்ட வேண்டிய இடத்துல சில இடங்களில் கூட்டி போனால் இன்னும் ஒரு பத்து மினிட் முன்ன போகலாமான்னு எனக்கு தோணுச்சு. உங்கள் கருத்து என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். எல்லாத்துலேயுமே ப்ளஸ் பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்ட்டும் நிறைய விஷயங்கள்ல இருக்கும். அதே மாதிரி நம்ம கேரளா பஸ்ஸு கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே நிறைய இடங்களில் பைக் ஆக்சிடெண்ட்டு, இன்னும் நிறைய விபத்துகள் நடந்திருக்கு. அந்த விபத்துகள் நடக்கும் எண்ணிக்கையை பார்த்தா ரெண்டு பஸ்ஸையும் ஒப்பிட்டு பார்த்தா தமிழ்நாடு தமிழ்நாடு பஸ்ஸு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாமே தவிர்த்து ம கொஞ்சம் வேகமாக வாரதில் எப்போவும் அந்த கேரளா பஸ் தான் முந்தி நிற்கும். ஆனால் அந்தளவு மாதிரி உள்ள ஆபத்துகள் ரொம்ப குறைவாக இருக்குது தமிழ்நாடு பஸ்ஸுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யாரையுமே பொத்தம் பொதுவாக குறை சொல்லக்கூடாது. ஒரு விஷயங்களை ஆராய்ஞ்சு அதில் உண்மைத்தன்மை இருந்தால் மட்டும்தான் சொல்லணும். ஆனால் நான் சொல்லலை, நீங்கள் உங்களுக்கு கருத்து இருக்கும்ல, நீங்கள் சொல்லலாம், நீங்கள் அதில் கமெண்டில் எழுதலாம் அந்த விஷயங்களை. முக்கியமாக நம்ம இந்த ரூட்டில் சிக்கலில் மாட்ட இடம் பாலராமபுரம் தான். பாலராமபுரம் தாண்டினாலே அப்படி வண்டி அப்படியே கன்று வந்துகிட்டே இருக்கும். அப்போது பாலராமபுரம் ரொம்ப இல்லை, ஒரு மூணு மீட்ரு தான் அப்படியே பிடிச்சதுனால ஒம்பது ப பத்துக்கெல்லாம் நம்ம நெய்யாட்டின்கரை வந்துட்டோம். இனி ஒம்பது பத்து நெய்யாட்டின்கரை வந்த இந்த பஸ்ஸு நம்ம நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டில் வர எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்ப்போம், வந்துகிட்டே இருப்போம். ஏன்னா எதிரில் வந்துட்டு கொஞ்சம் டிராஃபிக்கு கம்மியாக இருக்கிற மாதிரியே இருக்குது, வண்டிகள் அதிகமாக இல்லை. அதனால உங்களுக்கு நீங்கள் ரோடை பார்க்கும்போது தெரியும், அப்படி வந்துகிட்டே தான் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்துட்டு. நம்ம டிரைவர் அண்ணனை லைட்டாக ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சேன். ஏன்னா நான் வீடியோ எடுக்கணும் அவருக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவரோட திறமை அது. ஏன்னா பஸ்ஸு கரெக்டாக நேர்த்தியாக ஓட்டிட்டு வந்தார். இன்னொரு விஷயம் இருக்குது, அந்த நெய்யாட்டின்கரை தாண்டி வளவில் வரும்போது ஒரு லேடிஸ் வந்து கை காட்டினாங்க, நிறு உடனே நிறுத்திட்டார். இந்த மாதிரியெல்லாம் நிறுத்தியது தமிழ்நாடு பஸ் தான் ரொம்ப அதிகம். ஏன்னா ஸ்டாப்புகள் அதிகமாக நின்று போகிற தமிழ்நாடு பஸ் தான் நான் பார்த்த அளவில். இப்போ இதெல்லாம் நிறுத்தினா தேவையே கிடையாது. ஏன்னா பஸ்ஸு எப்போ உள்ள ரூட்டு தானே, உள்ளே போய் ஏறுவாங்க. ஆனால் நிறுத்தி ஏற்றிட்டு போகணுள்ள ஒரு மனசு இருக்குது, நல்ல மனசு தான். எல்லாமே கிளியராக தான் இருக்குது. அந்த ரூட் எல்லாமே அதிகம் டிராஃபிக் இல்லாதனால அப்படி பார்த்துட்டே இருங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு பஸ் யாத்திரை போகும்போது ஒரு பாதுகாப்பான பயணத்தை தான் விரும்புவோம். அதே நேரத்தில் கொஞ்சம் வேகம் இருக்கணும். ஏன்னா இந்த நாகரிக காலத்தில் வேக வேகமும் வேணும். ஆனால் நமக்கு அந்த என்ஹெச் ரோடு சரியானா கொஞ்சம் இந்த நெரிசல் குறையும்னு நினைக்கிறேன். அந்த ரோடு சரியாக இல்லைன்னும் அந்த ரோடு. ஆனால் நம்ம தமிழ்நாடு பஸ்ஸு சமீபத்தில் கொ கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி எண்டு டு எண்டுலாம் விட்டாங்க இந்த ரூட்டு. ஆனால் அது எதுவுமே சோபிக்காமல் போச்சு. அது என்ன விஷயம்னா, முதல்ல எண்டு டு எண்டு விட்டாங்க, பிறகு தக்கலை மார்த்தாண்டம் மூணு நாலு ஸ்டாப்பு நிறுத்திய மாதிரி விட்டாங்க, ஒன்றுமே சோபிக்கலை. திருவந்த திருநெல்வேலி ரூட்டில் எண்டு டு எண்டு இப்போவும் சூப்பராக ஓடிட்டுருக்கு. ஆனால் இந்த ரூட்டு மட்டும் செட் ஆகவே இல்லை. அது என்னன்னே தெரியல. எனக்கு தோணுது இந்த ஸ்டாப் அதிகமாக இருக்கிறதுனால தான் எண்டு டு எண்டு விட்டால் நமக்கு லாபமும் இல்லை, அதுக்குள்ள வருமானம் கிடைக்காதுன்னு சொல்லி தான் அதையும் நம்ம அடுத்த பாறசாலை ஏகதேசம் நெருங்கும். ஒம்பது நாற்பத்தி ரெண்டு ஆச்சு. அவன் எத்தனை மணிக்கு போய் சேருவோன்னு சொல்லி கணக்கு கூட்டு கணிக்கவே முடியாது. ஏன்னா களியக்காவிளை தாண்டும் போது நம்ம பஸ்ஸு கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக தான் வாய்ப்பு காலையில் நேரம். அதனால் அதனால் நமக்கு சரியாக ஒரு கணிப்பு இருக்காது. இதே இது நைட்டு நேரம்னு சொன்னால் மேக்ஸிமம் ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் திருவனந்தபுரத்துலேருந்து நம்ம நாகர்கோவில் வரக்கூடிய நேரம் நைட்டு நேரம்னா ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்தில் கொண்டு விட்ட நாட்களும் உண்டு. ஏன்னா அது ஒரு பிரச்சனையும் இல்லை, குயிக்காக வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பீடு எதிர்பார்க்கணுன்னா நான் சொன்னது மாதிரி என்ஹெச் ரோடு சரியான பிறகு தான் அது நடக்கும். அப்போவுமே அது எல்லா பஸ்ஸும் சாத்தியமா இல்லை எவ்வளோ பஸ்ஸு விடுறாங்க, இல்லை இந்த ரூட்டு தான் விடுறாங்களா, அதெல்லாம் எப்படி தெரியலை அந்த விஷயங்கள் எல்லாம். ஒன்பது நாற்பத்தெட்டுக்கு களியக்காவிளை என்ட்ராயிட்டோம். எப்போவுமே நம்ம சொந்த நாட்டுக்குள்ளே ஏறும்போது, நம்ம மாவட்டத்துக்குள்ளே ஏறும்போது ஒரு தனி ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரும். அது ட்ரெயின்லேருந்து நம்ம வந்தாலும் வள்ளியூர் தாண்டும்போது ஒரு புத்துணர்ச்சி வரும் இல்லையா, அதே மாதிரி ஒரு புத்துணர்ச்சி மனசுக்குள்ளே தோன்றும். ஏன்னா இனி தான் நம்ம கேரளாலேருந்து வந்ததை விட இனி தான் டைம் அதிகமாகும். இதுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய காரியங்கள் இருக்குன்னா எல்லா ஸ்டாப்பும் நிறுத்தணும், திருப்பியும் எல்லா இடத்துல உள்ள ஆளும் ஏற்றணும். இத்தனை பஸ்ஸு இங்கே விட்ட அப்புறம் காலையில் ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஃபுல் கூட்டத்தில் எல்லா பஸ்ஸும் போகும். நாகர்கோவிலுக்கு போகிற மக்கள் நிறைய பேர் இருக்கனால நல்ல கூட்டத்தில் தான் போகும் பஸ்ஸு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது முக்கால் டைமில் கூட நிறைய களியக்காவிலேருந்து இந்த பஸ்ஸு ஃபுல்லாகிட்டு ஆள் ஃபுல்லாகி தான் போகுது பஸ்ஸு. நம்ம சொந்த ஊருக்கிட்ட நெருங்கும்போது ஒரு புத்துணர்ச்சி. பத்து நாற்பத்தி எட்டு தக்கரை வந்தபோது தக்கரையில் இப்போது பஸ் ஸ்டாண்டு இன்னும் சரி பண்ணலை, அது என்னைக்கு சரியாகும்னே தெரியலை, அப்படியே வேலை நடந்துகிட்டே இருக்குது. அதனால் அங்கேயும் கொஞ்சம் சின்ன ஒரு டிராஃபிக் இருக்கும். அப்படியே திருப்பி கீழே இறங்கி அப்படியே தான் போவாங்க. அப்போ அதுலேருந்தும் ஆளெல்லாம் எடுத்தாங்க, எடுத்துகிட்டு பஸ்ஸு போயிட்டே இருக்குது. நமக்கு இயற்கை வளம் நிறைந்த மாவட்டத்தில் அந்த பஸ்ஸினோட சைடு சீட்டில் இருந்து அந்த இயற்கை வளங்களையெல்லாம் ரசித்து நம்ம போகிறதுல எனக்கு அலாதி பிரியம். என்னோட நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. பொதுவாகவே இயற்கை என்றாலே எனக்கு ஒரு பிடித்த விஷயம். இயற்கை சார்ந்த விஷயங்களும் இயற்கையை ரசிப்பதும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்போ நம்ம இனி இந்த இந்த பார்வதிபுரம் கிட்ட நெருங்கும்போது தான் பெரிய ஒரு சிக்கலே இருக்குது. அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது மினிட்டு பிடிச்சிருவாங்க. அவ்வளோ நேரம் அதிலே அதிலே டிராஃபிக்கு போயிடும். அந்த கல்லியங்காடு தாண்டி அந்த இடம், அந்த கேப்பு, இடப்பட்ட கேப்பில் ஒரு பஸ்ஸு ஊந்து ஊந்து போனதெல்லாம் போகும் நிறைய நேரங்களில். இப்போது அப்படி தான் போயிட்டுருக்கு. நம்ம குற்றம் சொல்லுறது எல்லாருமே சொல்லுவோம், ஆனால் அது நேர்த்தியாக நடத்தி முடிக்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா சில நேரங்களில் நம்ம சொல்லுவோம் டைமுக்கு போக முடியாது. நானே நிறைய தடவை நம்ம இந்த ரூட்டில் திருவனந்தபுரம் டிக்கெட் புக் பண்ணி தான் போவேன். அந்த நேரங்களில் பஸ்ஸை நான் மிஸ் பண்ணி மிஸ் பண்ணியிருக்கேன். நிறைய தடவை பஸ் பஸ்ஸை மிஸ் பண்ணியிருக்கேன். காரணம் டிராஃபிக்கு தான் பெரிய ஒரு சிக்கல் இந்த ரூட்டில் எல்லாம். டிராஃபிக்கினால் நான் நிறைய இடம் பஸ்ஸை மிஸ் பண்ணியிருக்கேன். அந்த நேரம் எல்லாம் ரொம்ப சங்கடமாக போவேன். ஏன்னா அங்கேயும் ஒரு சிக்கல் இருந்ததுன்னா ஒரு நம்ம டிக்கெட் புக் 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 பண்ணியிருப்போம், அவங்க வேணுன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் பஸ்ஸு லேட்டாகும். நம்ம அஞ்சு மினிட்டு ரெண்டு மினிட்டு பிந்தி போனாலும் பஸ்ஸை கொண்டு போயிடுவோம் கேரளா பஸ்ஸுக்காரன். அப்படி உள்ள சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய தடவை நான் சிக்கியிருக்கேன். சரியாக பதினொன்று அஞ்சுக்கெல்லாம் நம்ம திரு நாகர்கோவிலில் என்ட்ராயாச்சு. அங்கேருந்து எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு புறப்பட்டு பதினொன்று அஞ்சுக்கு இங்கே வந்து சேர்ந்தாச்சு. அப்போ எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு நீங்களே பார்த்துக்கிடுங்க. குறைந்தபட்சம் ரெண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரம் குறையாம ஆகுது. இன்னும் ஸ்டாப்புகளை குறைச்சி கொஞ்சம் கூட வேகம் கூட்டினா இன்னும் அரை மணி நேரத்துக்கு முன்னால் நம்ம வந்து சேர்ந்துடலாம் தோணுச்சு. ஆனால் அதை விட பாதுகாப்பு முக்கியம். அதனால் நம்ம நான் திருவனந்தபுரத்துக்கு ஒரு அத்தியாவசியத்துக்கு போகிற உள்ளவங்க அரை மணிக்கூர் முன்னே ஒரு மணிக்கூர் முன்னே இறங்கி போகணுன்னு இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொண்டு, இந்த ரூட் இப்படி தான் இருக்கும். இது திருந்தரன்னா இன்னும் ரோடு சரியாகணும், இல்லைன்னா ஸ்டாப்புகளை குறைக்கணும். அதுதான் வழி என்று முழுதாக தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ முழுவதும் பார்த்த எனது அன்பர்களுக்கு மிக்க நன்றி. செக்கர் வந்தார், அவர்கிட்ட டிக்கெட் கொடுத்துட்டு நான் இறங்கி போகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் kanyakumari kothnar.